வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள ஆசிரியர்களுக்கு அரசு விதித்த கெடு முடிவடைந்த நிலையில் தொன்னூற்றி ஏழு சதவிகித உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளி ஆசிரியர்கள் பணிக்கு திரும்பியுள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. தமிழகம் முழுவதும் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக கடந்த ஏழு நாட்களாக அரசு பள்ளி ஆசிரியர்களும் இந்த போராட்டத்தில் பங்கேற்றனர். இந்நிலையில் இன்று காலை ஒன்பது மணிக்குள் ஆசிரியர்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் எனவும், இல்லையெனில் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அரசு எச்சரித்தது. அரசு விதித்த கெடு முடிவடைந்த நிலையில் எழுபத்தி ஆறு சதவிகித தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் பணிக்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணிக்கு திரும்பிய இடைநிலை ஆசிரியர்கள் விவரம் சேகரிக்கப்பட்டு வருவதாகவும் பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது.
உயர்நிலைப்பள்ளி மேல்நிலைப்பள்ளியிலும் இன்று தொண்ணூற்றேழு சதவீதம் ஆசிரியர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். ரெண்டு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டு பேரில் தொண்ணூற்றேழு சதவீதம் ஆசிரியர்கள் இன்று அனைத்து பள்ளிகளிலும் அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளிலே வருகை புரிந்து அவருடைய பணியை தொடர்ந்திருக்கின்றார்கள் என்ற விவரத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.